வணக்கம். தொகுதி 3 கடமையுணர்வு, பாடம் 1 சிறந்த குடிமகன். பாரதியாரின் கவிதையை செவிமடுப்போம் வாருங்கள். கடமை புரிவார் இன்புறுவார் என்னும் பண்டைக் கதை பேணோம். கடமை அறியோம் தொழிலறியோம் கட்டென்பதனை வெட்டென்போம். மடமை சிறுமை துன்பம் பொய் வருத்தம் நோவு மற்றவை போல் கடமை நினைவும் தொலைத்திங்கு கலியுற்று என்றும் வாழ்குவோமே. கவிதையின் வழி கவிஞர் என்ன சொல்ல வருகின்றார்? ஆம், கவிஞர் பாரதியார் கடமை ஆற்றும் எண்ணத்தை மறந்தவர் இன்பம் நிறைந்த வாழ்வு வாழ இயலாது என உறுதியாக கூறுகின்றார். நாம் மலேசிய குடிமக்கள் தொடர்ந்து சய அண்ணா மலேசிய என்னும் பாடலை பாடி கழிப்போம் வாருங்கள்.
தொகுதி 3 கடமையுணர்வு, பாடம் 1 சிறந்த குடிமகன். கடமை புரிவார் இன்புறுவார் என்னும் பண்டை கதை பேணோம். கடமை அறியோம் தொழில் அறியோம் கட்டென்பதனை வெட்டென்போம். மடமை சிறுமை துன்பம் பொய் வருத்தம் நோவு மற்றவை போல் கடமை நினைவும் தொலைத்திங்கு கலியுற்று என்றும் வாழ்குவமே. மகாகவி பாரதியார். நன்றி.
தொகுதி 3 கடமை உணர்வு, பாடம் 1 சிறந்த குடிமகன். கடமை புரிவார் இன்புறுவார் என்னும் பண்டைக் கதை பேணோம். கடமை அறியோம் தொழில் அறியோம் கட்டென்பதனை வெட்டென்போம். மடமை சிறுமை துன்பம் பொய் வருத்தம் நோவு மற்றவை போல் கடமை நினைவும் தொலைதிங்கு கலியுற்று என்றும் வாழ்குவோமே. மகாகவி பாரதியார். நன்றி.
வணக்கம். தொகுதி 3 கடமை உணர்வு, பாடம் 1 சிறந்த குடிமகன். கடமை புரிவார் இன்புறுவார் என்னும் பண்டை கதை பேணோம். கடமை அறியோம் தொழில் அறியோம் கட்டென்பதனை வெட்டென்போம். மடமை சிறுமை துன்பம் பொய் வருத்தம் நோவு மற்றவை போல் கடமை நினைவும் தொலைத்திங்கு கலியூற்று என்றும் வாழ்வோமே. நன்றி.
வணக்கம். என் பெயர் ஜீவனேசன். தொகுதி 3 கடமை உணர்வு, பாடம் 1 சிறந்த குடிமகன்.
கடமையை புரிவார் இன்புறுவர் எனும் பண்டைக் கதை பேணோம். கடமை அறியோம் தொழில் அறியோம் கட்டென்பதை வெட்டென்போம். மடமை சிறுமை துன்பம் பொய் வருத்தம் நோவு மற்றவை போல். கடமை நினைவும் தொலை தீங்கு களியுற்று என்று வாழ்குவோமே. மகாகவி பாரதியார். நன்றி.
வணக்கம். தொகுதி3 கடமை உணர்வு. பாடம் 1 சிறந்த குடிமகன். கடமை புரிவார் இன்புறுவார் என்னும் பண்டைய கதை பேணோம். கடமை அறியோம் தொழில் அறியோம் முடமை சிறுமை துன்பம் பொய் வருத்தம் நோவு மறைய போல் கடமை நினைவும் பெரிதருவும் களியுற்று என்றும் வாழ்கவுமே. நன்றி. மகாகவி பாரதியார்.
ஷபாஷ் மாணவர்களே, வாழ்க வெல்க.